வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இது திரு ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள், இலங்கையிலே இருக்கின்ற கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. ஆம், ராமலிங்கம் சந்திரசேகர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களால் இது முடியுமா? இதுதான் கேள்வி. இதுதான் இதற்கான பதிலைத்தான் நாங்கள் அலசுவதாக இருக்கின்றோம். ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் ஏவிபியிலே, அதாவது போராட்ட காலத்திலே பல இயக்கங்களிலே இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் இருக்கின்ற பொழுது மலையகத்தைச் சேர்ந்த ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் அவர்கள் மலையகத்தில் இருந்ததோ என்னவோ அந்த ஜேவிபியினுடைய தொடர்பு கிடைத்து அவர் ஆரம்ப காலகட்டங்களிலிருந்து ஜேவிபியோடு இணைந்து செயலாற்றி வந்திருக்கிறார். நாங்கள் பல பல தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள். அதாவது மட்டக்களப்பிலே கூட குறிப்பிடக்கூடிய பல தமிழர்கள் கிழக்கு மாகாணத்திலே இருந்திருக்கிறார்கள். வடக்கு மாகாணத்திலே அதிகமாக இல்லை. அதாவது இளைஞர்களுடைய இயக்கங்கள், தமிழ் இயக்கங்கள் உருவாகுவதற்கு முன்பாக இந்த ஜேவிபியிலே தமிழ் இளைஞர்களும் இருந்தார்கள் என்பது நாங்கள் அனைவரும் அறிந்த விடயம். சிலர் வீரச்சாவடைந்திருக்கிறார்கள், சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படி பல வகையாக இஸ்லாமியர்கள் சகோதரர்கள் மற்றும் தமிழ் சகோதரர்கள், அத்தோடு கூட சிங்கள சகோதரர்கள் இணைந்துதான் அந்த ஜேவிபி இயக்கம் இருந்தது. இருந்தாலும் அதிகமாக தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்து வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் சிங்கள மக்களாக, சிங்கள இளைஞர்களாகத்தான் இருந்தார்கள். சரி, அது ஒரு புறம் இருக்க, நாங்கள் இங்கே எதற்காக ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை பற்றி பேசப் போகின்றோம் என்றால், அவர் ஒரு தமிழராக, அதாவது கிள மலையக தமிழராக இருந்தாலும் கூட அவருடைய பேச்சுவார்த்தைகள் மலையக பேச்சுவார்த்தைகளாக இருக்கின்ற காரணத்தினால் அவர் ஜட்டி என்று கூறலாம், ஜட்டி என்று கூறலாம். சில சில உச்சரிப்புகள், ப்ரொனன்சியேஷன், அதாவது உச்சரிப்புகள் தமிழிலே மாறி வருவது வழக்கம். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து நாங்கள் அதை சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவருடைய நல்லி நக்கல் நடினம் செய்து அவரை நாங்கள் துன்புறுத்துவதோ அவரை இழிவாக பேசுவதோ தடை செய்ய வேண்டிய, அதாவது நிறுத்த வேண்டிய விடயம். அது ஒரு ம ஒரு ஒரு நாகரீகமான செயற்பாடு கூட இல்லை. அப்படி நக்கல் நளினம் செய்வார்களாக இருந்தால் அர்ச்சுனா மற்றும் சுஹாஸ் போன்றவர்கள் பலர் அப்படி நக்கல் நளினம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும், அவர்களுடைய உச்சரிப்பினூடாகத்தான் அவர் அப்படி பேசுகின்றார் என்று. வேண்டுமென்றே தவறாக பேசவில்லை, உச்சரிப்புத்தான் பேசப்படுகிறது. அந்த தமிழ் உச்சரிப்பிலே தான் தவறு இருக்கிறதே தவிர அவர் நினைக்கின்ற, அவர் கூற வினைகின்ற அந்த வார்த்தை அல்லது சொல் நிச்சயமாக சரியாகத்தான் இருந்திருக்கிறது. இதனை படித்த பண்புள்ளவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நினைக்கின்றோம். சரி, அது ஒரு புறம் இருக்க, ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கடற்தொழில் அமைச்சராக வந்ததன் பிற்பாடு கடல் தொழில் அமைச்சு தொடர்பாக மீனவர்களுக்கு என்ன செய்திருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் முயற்சி செய்து செய்ததை விட குறைவாகத்தான் செய்திருக்கிறார். இருந்தாலும் கூட அவர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார் என்பது எங்களுக்கு விளங்குகிறது. அதே வேளையிலே ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் யாழ்ப்பாணத்திலே பல திட்டங்களை பல விடயங்களை செய்ய போகின்றோம், ஸ்டேடியம் கட்டப் போகின்றோம், மேதாவுக்கு சிலை எழுப்பப் போகின்றோம் என்றெல்லாம் ஒரு சில பிதற்றலான வார்த்தைகளையும் சில கருத்துக்களையும் சில உத்தரவாதங்களையும் சில உறுதிமொழிகளையும் அளித்திருப்பது விளையாட்டுத்தனம் தான் நிச்சயமாக. அதே வேளையிலே கடைசி நேரத்திலே அணையா விளக்கு தொடர்பான அந்த ஒன்று கூடல் நடைபெறுகின்ற பொழுது, அந்த அனுஷ்டிப்பு நடைபெறு நடைபெறுகின்ற பொழுது ஐக்கிய நாடு சபையிலே மனித உரிமைகளுக்கு பொறுப்பான அந்த ஆணையாளர் வந்த பொழுது கடைசியாக சென்று தாங்கள் கலந்து கொண்ட கொள்ள வினைந்த பொழுது ஒரு சர்ச்சையிலே மாட்டுப்பட்டு மக்களால் மாத்திரமல்ல அந்த ஆர்ப்பாட்டத்திலே இருந்த அதிருப்தியாளர்கள் அவர்கள் சில வேளைகளில் அது தமிழரசு கட்சி ஸ்ரீதரன் சார்பிலே உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது சந்திரசேகர் அவர்களுக்கு எதிரானவர்களாக இருக்கலாம். அது ஒரு சம்பவம் நடந்தேறியது. அதற்கு சந்திரசேகர் அவர்களுக்கும் பொறுப்பு என்று நாங்கள் கூற முடியாது. இருந்தாலும் கூட சந்திரசேகர் அவர்கள் பல விடயங்களை கூறுகிறார்கள், செம்மணி புதைக்குழி விவகாரம் தொடர்பாக பல விடயங்களை கூறுகிறார்கள். ஆனால் இதை அவரால் செய்ய முடியுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது இவர் செய்ய முடியுமா இல்லையா என்பது நாங்கள் கேட்க வேண்டிய கேள்வி கூட இல்லை. காரணம், இவர் ஒரு பழைய ஜேவிபி உறுப்பினர். இவருக்கான அதாவது இவருடைய வேண்டுகோள்கள், இவர்களுடைய முன்வைப்புகள் நிச்சயமாக என்பிபி கட்சியிலே முதன்மைத்துவமாக மற்றவர்களுடைய சிங்கள சகோதரர்கள் அமைச்சர்கள் முன்வைக்கின்ற விடயங்களை உடனடியாக செய்து முடிப்பது போல இதையும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு அவர் அந்த ஒரு பிரதான பொறுப்பிலேயும் ஒரு அங்கத்தவராகவும் அந்த ஜேவிபி இயக்கத்திலே மற்றும் அனு என்பிபி கட்சியில இருந்து கொண்டிருக்கிறார் என்பது நாங்கள் அறி அனைவரும் அறிந்த விடயம். அதற்காகத்தான் எடுத்த உடனேயே அவரை அமைச்சராக்கினார்கள். அவர் பழைய போராட்டங்களில் தானாவினா போனா இயக்கத்தை எதிர்த்து கூட பல போராட்டங்கள் செய்தவர். அப்படி எதிர்த்து செய்தும் கூட அவர் யாழ்ப்பாணத்தை அவர்களை வைத்திருக்கிறார்கள், தமிழ் மக்களுக்கு பொறுப்பாக வைத்திருக்கிறார்கள். அவர் ஊடாக ஒரு சில விடயங்களை செய்யலாம் என்று முனைகிறார்கள். ஆனால் இவர் சந்திரசேகர் அவர்கள் அங்கே கூறினாலும், ஆனால் உதாரணத்துக்கு செம்மணி புதைகுழி விவகாரம் உடனடியாக முடிக்கக்கூடிய விடயம் அல்ல, உடனடியாக விசாரிக்கக்கூடிய விடயம் அல்ல, உடனடியாக கண்டுபிடிக்கக்கூடிய விடயம் அல்ல, உடனடியாக அதற்கான தீர்வை தண்டனையை வழங்கக்கூடிய விடயம் அல்ல. அதற்கு ஒரு ஆணைக்குழுவை நியமித்து, ஆனால் அந்த ஆணைக்குழு நிச்சயமாக இலங்கை அரசால் நியமிக்கப்படுகின்ற ஆணைக்குழு அது இலங்கை அரசுக்கு சார்பாகத்தான் இருக்கும். காரணம், அங்கே குற்றவாளிகள் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றவர்கள் இலங்கை அரசினுடைய பாதுகாப்பு படையினர்.
இதனால் நிச்சயமாக சந்திரசேகர் அவர்களுக்கு முனைந்தால் கூட இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்தில் நிச்சயமாக அனுரா அரசு குற்றவாளிகள் தங்களுடைய பக்கத்திலே இருப்பதால், ஆளுங்கட்சியில் இருப்பதால், ஆளுங்கட்சியினுடைய அதிகாரத்தில் இருப்பதால், பலர் இருப்பதால், அதுவும் நாட்டை காப்பவர்களாக இருப்பதால் நிச்சயமாக சந்திரசேகர் கூறினாலும் கூட நிரூபித்தாலும் கூட அதற்கான நல்ல ஒரு பச்சை கொடியை நிச்சயமாக அனுரா அரசு சந்திரசேகருக்கு காட்டாது, காட்ட முடியாது. காட்டினால் அனுரா அரசுக்கே சிக்கல் ஏற்படும் என்பது அனுரா அரசுக்கு தெரியும். சரி, அது ஒரு புறம் இருக்க, மற்ற புறத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது பட்டதாரிகளுடைய நியமனம், பட்டதாரிகளுடைய நியமனத்திற்கும் பல அறிக்கைகளை சந்திரசேகர் அவர்கள் விட்டவர். பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட போகிறது, இதோ கொடுத்தாச்சு என்று. ஆனால் இதுவரை காலமும் அதற்கான சரியான முன்னெடுப்புகள் நடைபெறவில்லை. காரணம், சந்திரசேகர் அவர்கள் தவறில்லை, ஆனால் அவர் கூறி அவர் அதை முன்வைத்திருக்கிறார், அவர் விண்ணப்பித்திருக்கிறார், அவர் ஆளுந்தரப்போடு மேலிடத்துக்கு கூறியிருக்கிறார். இருந்தாலும் அது கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. காரணம், இது தமிழ் பகுதி என்பது முதலில் அவர்கள் சிங்கள பகுதியைத்தான் பார்ப்பார்கள் என்பது, அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். அப்படியானால் அங்கே தமிழ் மக்களை விட அதிகமான பட்டதாரிகள் வேலை வாய்ப்புக்காக இருக்கிறார்கள், அவர்களுக்கு முதலிடம் கொடுக்கப்படுகிறது. அந்த விகிதாசாரப்படி பார்த்தோமாக இருந்தால் நிச்சயமாக அதுவும் தமிழ் பட்டதாரிகளுக்கு குறைவாகவே வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று நாங்கள் கூற வேண்டும். அதே வேளையிலே அனுரா தரப்பு, என்பிபி தரப்பு தமிழ் மக்களை மேலும் வருகின்ற முதலமைச்சர் தேர்தலாக இருக்கட்டும், முதலமைச்சர் தேர்தலுக்கு தம்மை தயார்படுத்துவதற்காக பல விடயங்கள், அதாவது அடுத்தடுத்து தேர்தல் வந்ததன் காரணத்தினால் அவர்கள் பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியை பெற்றார்கள், வாக்குறுதிகள் அளித்தார்கள். அதே போன்று பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு சில வீதிகளை விடுவித்தார்கள், காணிகளை விடுவித்தார்கள், சிலரை விடுவிப்பதற்கு சிலர் முயற்சி செய்தார்கள், தமிழர் பக்கம் ஆதரவாக பேசினார்கள். பல சிங்கள ஊழல்வாதிகளை தமிழர்கள் சந்தோஷப்படுகின்றவர்களுக்கு, அதாவது தமிழ் மக்களை கொலை செய்த, தமிழ் மக்களை துன்புறுத்திய, தமிழ் மக்களை துன்புறுத்திய ஆட்சி காலத்தில் இருந்தவர்களுக்கும் அந்த அமைச்சர்களுக்கும் அங்கே அப்பொழுது இருந்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் தண்டனையை கொடுத்து தமிழ் மக்களுக்கும் ஒரு ஈர்ப்பை தம் மீது ஏற்படுத்தி கொண்டார்கள். இருந்தாலும் கூட சந்திரசேகரால் முன்மொழியப்படுகின்ற பல விடயங்கள், அதாவது மருத்துவ விடயங்களாக இருந்தாலும் சரி, அபிவிருத்தி விடயங்களாக இருந்தாலும் சரி, காணி விடுவிப்பாக இருந்தாலும் சரி, பட்டதாரிகள் விடயமாக இருந்தாலும் சரி, செம்மணி புதைக்குழி விடயமாக இருந்தாலும் சரி, தையிட்டி விகாரை விடயமாக இருந்தாலும் சரி, சந்திரசேகர் அவர்களால் அதை சாதிக்க முடியாது. அதாவது யா யாழ்ப்பாணத்த மக்களை, தமிழ் மக்களை சந்தோஷப்படுத்த முடியாது என்பது அந்த பாராளுமன்ற தேர்தலிலே வென்றதன் பிற்பாடு, சந்திரசேகர் அவர்கள் ஆட்சிக்கு பதவியை ஏற்றதன் பிற்பாடு அவர்களுக்கு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே விழுந்த வாக்குகளும் அதைவிட எதிர்ப்புகளும் அதிகமாக இருந்தன. மக்கள் மாத்திரமல்ல, வாக்காளர் மாத்திரமல்ல, மற்றைய எதிர்த்தரப்பிலே, அதாவது என்பிபி தவிர்ந்த எதிர்த்தரப்பிலே இருந்த அனைவரும் அவர்களை விமர்சித்து கழுவி ஊற்றியதை, அவர்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டினார்கள். ஆனால் அவர்கள் செய்த நன்மைகளையோ அவர்கள் செய்த சொன்ன விடயங்கள் சில விடயங்களை செய்ததையோ சுட்டிக்காட்ட இல்லை. அது சுட்டிக்காட்ட முடியாது. சுட்டிக்காட்டினார்களாக இருந்தால் நிச்சயமாக அங்கே சந்திரசேகர் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதாகவும் வாக்கை சேர்ப்பதாகவும் பிற கட்சிகளுக்கு அமைந்துவிடும் என்ற காரணத்தினால் அவர்கள் அவர் செய்த தவறுகளையும் நக்கல் நையாண்டி இப்படி போன்ற தவறுகளையும் கூறி அவரை வெறுப்பேற்றி அவரை ஓட ஓட துரத்தினார்களே தவிர, அர்ச்சுனா உட்பட, ஸ்ரீதரனுடைய அடியாட்கள் உட்பட, சுமந்திரன் அடியாட்கள் உட்பட, சுமந்திரன் உட்பட, சுகாஸ் உட்பட, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட, இப்படி பலர் அனைவரும் அனைவரும் டக்ளஸ் தேவானந்தா உட்பட அனைவரும் என்பிபியை விமர்சித்தார்கள். அவர்கள் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டினார்கள். காரணம், என்பிபி அரசு பாராளுமன்ற தேர்தலிலே கணிசமான இடத்தை வாக்காளரை தங்கள் பக்கம் பெற்றுவிட்டது. அந்த பயத்தினால் மற்ற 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 தேர்தல் அடுத்து வர வருகின்ற மற்ற தேர்தல்களில் அந்த வாக்குகளை உடைக்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் ஒவ்வொரு பக்கமாக நின்று ஒரு பக்கத்திலே நின்ற என்பிபியை தாக்கினார்கள் என்பதும் உண்மையான யதார்த்தமான உண்மை. அது ஒரு பயமாகவும் இருக்கும். அதை விட பலர் ஒன்று சேர்ந்தார்கள். காரணம், என்பிபி அரசு தங்களை முந்தி சென்றுவிடும் என்பதற்காக பலர் ஒன்று சேர்ந்தார்கள். அவர்களுடைய போக்கே தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர்வோம். இபிடிபி கட்சியை விமர்சித்த சுமந்திரன் தரப்பு, தமிழரசு தரப்பு கூட இபிடிபி கட்சி தமிழ் கட்சியை இணைத்து கொண்டு என்பிபி அரசை நிராகரித்தது ஒரு வேடிக்கையான விடயம், ஒரு வேடிக்கையான விடயம். காரணம், ஆளுகின்ற எந்த கட்சியாக இருக்கட்டும், எங்களுக்கு என்பிபி கட்சியோ சுதந்திர கட்சியோ அல்லது பெரமுனையோ அல்லது யாராக இருக்கட்டும், முஸ்லீம் காங்கிரஸ் யாராக இருக்கட்டும், எங்களை பொறுத்தவரையில் எம் தமிழ் மக்களுக்கு தற்போத நிலை தற்போதைய நிலையில் தற்போதைய விடயங்களை எங்களுக்கு இலங்கையிலே இலங்கை சட்டத்தின் கீழ் செய்ய முடிந்த பல விடயங்கள், அபிவிருத்தி, கல்வி, இப்படி வேலைவாய்ப்பு, இப்படி பல விடயங்களை நாங்கள் ச பெற்றுக்கொள்வதாக இருந்தால் எது கட்சி ஆளும் கட்சி வருகிறதோ அத்தோடு சேர்ந்து நாங்கள் அவர்களுடைய கொள்கையின் பாலோ அல்லது அவர்கள் நம்மை அழித்தார்களோ அதை ஒரு புறம் வைத்துவிட்டு அதை பார்ப்பதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். நீங்கள் மக்களை வாக்காளர் உங்களை ஆதரித்தது தங்களுடைய பசிபட்டினி போர்க்கவும் தங்களுடைய சுய நிர்ணய உரிமையை மெல்ல மெல்ல எங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ளவும் எங்களுடைய உடனடி தேவைகளை தீர்த்து கொள்ளவும். ஆனால் நீங்கள் உடனடியாகவே செய்ய முடியாத விடயங்களை அவர்களுக்கு முன்வைத்து செய்யக்கூடிய விடயங்களையும் குழப்புகிறீர்கள் என்பது நாங்கள் பார்த்த வழியிலே கண்ட உண்மைகளாக இருக்கிறது. தமிழ் கட்சிகள் அனைவரும் ஒன்று இணைந்தீர்கள், நல்ல விடயம்.
தமிழ் கட்சிகள் ஒன்றிணைவதற்கு அந்த என்பிபி கட்சி காரணமாக இருந்ததற்கு என்பிபி கட்சிக்கு Lanka four ஊடகம் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. காரணம், தமிழ் மக்கள் அடித்தால் தான் ஒன்று சேர்வார்கள் என்பது அது காலாகாலம் கூட தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற விடயம். பண்டாரவன்னியன் காலத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கின்ற விடயம். ஏன் எண்பத்தி மூன்று கலவரம், ஐம்பத்தி ஆறு கலவரம், அதற்கு பிறகும் வந்து கொண்டிருக்கின்ற விடயம். அடி வாங்கினால்தான் அவர்கள் ஒன்று சேர்வார்கள். ஒன்று சேர்க்கின்ற மனப்போங்கடல்ல, தங்களுடைய சொந்த நலனுக்காக ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நாங்கள் தமிழர்கள் கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை கூற முடியும். இருந்தாலும் நாங்கள் இங்கே பார்க்கின்ற விடயம், சந்திரசேகர் அவர்கள் எவ்வளவு நல்லதை செய்தாலும் என்ன செய்தாலும் நிச்சயமாக ஒரு சில விடயங்கள், தையிட்டி விகாரை விடயம், அத்தோடு கூட செம்மணி புதைக்குழி விகார விடயம், வடக்கு கிழக்கு இணைப்பு விகாரை விடயம், இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டிலே நடைபெற்ற கடைசி யுத்தத்திலே நடைபெற்று நிறைவேறிய அந்த இன அழிப்பு விவகாரம் மற்றும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், இது எல்லாம் சந்திரசேகர் அவரால் அவர்களால் முன்வைத்து நடத்த முடியாத விடயம். ஆனால் இதையே பிடித்து கொண்டு பல தமிழ் தேசியத்தை பேசுகின்ற வாக்காளரும் மக்களும் அதே வேளையிலே கட்சிகளும் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் மக்கள் விளங்கிக் கொள்ளவில்லை. கட்சிகள் எதற்காக இந்த தமிழ் தேசியத்தை பற்றி முன்வைத்து பேசுகிறார்கள் என்று அவர்களுக்கு விளங்கவில்லை. விளங்கினால் நிச்சயமாக மேலும் மேலும் என்பிபி கட்சிக்குத்தான் ஆதரவு பெருகுகின்ற அபாயம் இருக்கிறது. ஆனால் இன்னொன்று உண்மையான விடயம், யதார்த்தமான விடயத்தை நீங்கள் யதார்த்தமானவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரா சம்பந்தமர்கள் இறந்ததன் பிற்பாடு ஸ்ரீதரனும் சுமந்திரனும் ஒன்றாக நின்று அந்த கட்சியிலே கட்சியை வளர்க்க முற்பட்டிருந்தால் நான் தலைவனாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பேராசையோடு இருவரும் போட்டி போட்டதன் காரணத்தால் தான் இந்த தமிழரசு கட்சி சிதறியது. அதே வேளையிலே ஒற்றுமையாக நின்று ஸ்ரீதரன் நீ தலைவனாக இரு என்று சுமந்திரன் சொல் சொல்லி இருந்தாலோ, அல்லது ஸ்ரீதரன் சுமந்திரன் நீ தலைவராக இரு என்று கூறியிருந்தாலோ, நிச்சயமாக இந்த ஸ்ரீதரனும் சுமந்திரனுடைய கருத்தும் கொள்கையும் ஒன்றாகத்தான் இருந்திருக்கும். டக்ளஸ் தேவானந்தாவை சுமந்திரன் அவர்கள் இணைத்திருந்தால் ஸ்ரீதரன் அவர்கள் சம்மதித்தான் சம்மதித்தான் இருப்பார்கள். ஸ்ரீதரன் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை தமிழ் கட்சியில் இணைக்கக்கூடாது என்று கூறிய காரணம், தேசியத்தை விரும்புகின்றவர்களுடைய வாக்கை மேலும் அதிகரிப்பதற்கும், தேசியத்தை விரும்புகின்ற வெளிநாட்டிலே உள்நாட்டிலே இருப்பவர்களால் சுமந்திரனுக்கு எதிர்ப்பை ஏற்படுத்துவதற்கும் தான் ஸ்ரீதரன் அவர்கள் ஒத்துப்போகின்றார்கள் இல்லையே தவிர டக்ளஸ் தேவானந்தா அவர்களை இணைத்தது பெரிய விடயம் ஸ்ரீதரனுக்கு இல்லை. இருந்தாலும் கூட ஸ்ரீதரன் அவர்களுடைய ஆதரவு இல்லை, சங்க கட்சிக்கு ஆதரவு செலுத்துகின்ற காரணம் அவர் அங்கே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி பலர் இருக்கிற காரணத்தினால் அதை விட தமிழ் தேசிய கூட்டமைப்போடு இணைந்திருந்தவர்கள் அதில் இருக்க அங்கம் வகிக்கின்ற காரணத்தினால் அவர் அந்த காரணத்தை காட்டி அவர்களுக்கு மேலால் அவர்களுக்கு மறைமுகமாக ஆதரவை செலுத்துகிறார். ஆனால் இப்பொழுதும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை ஸ்ரீதரன் வெறுப்பதும் எதிர்ப்பதும் சுமந்திரன் அவர்கள் அவரை ஆதரித்ததற்காக சுமந்திரனுக்கு மேலும் வாக்கு வங்கிகளை குறைப்பதற்காகவும் தேசியத்தில் பால் இருக்கின்ற சுமந்திரனுடைய ஆதரவாளர்கள் கூட தேசியத்தின் பால் இருக்கிறார்கள், பற்றாக சிலர் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாக்கையும் தன்வசப்படுத்தி அவர்களையும் தன்வசப்படுத்துவதற்கு அதில் ஓரளவு வெற்றியும் கண்டிருக்கிறார் ஸ்ரீதரன் அவர்கள். மற்றும் உண்மையிலேயே தேசியத்தை காக்க வேண்டும் என்றோ அல்லது உண்மையிலே அவர்கள் தன்னளவு இல்லாமல் அல்ல, முழுக்க முழுக்க தன்னலத்தோடு தான் ஸ்ரீதரன் அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஸ்ரீதரன் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கூட தெரியும். அதற்காக நாங்கள் அது தவறு சரி என்பதை நாங்கள் அதற்குள்ளே வினைய வரவில்லை. இருந்தாலும் சந்திரசேகர் அவர்களால் நாங்கள் கூறிய பல விடயங்கள், தையிட்டி விகா விகாரை விடயம் மற்றும் செம்மணி விகாரை விடயம், வடக்கு கிழக்கு இணைப்பு, பதிமூன்று பதிமூன்றாவது திருத்தச் சட்ட அந்த முனைவு, திருத்தச் சட்ட விவகாரம் மற்றும் இறுதி போர், இன அழிப்பு குற்றம், இவற்றை பேசவே மாட்டார்கள், பேசவும் முடியாது. அவர் அறுதியாக அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். இது சந்திரசேகர் அவர்களுக்கு யாழ்ப்பாணத்திலோ தமிழ் மக்கள் மத்தியிலோ ஒரு கரையை பூசியது போன்ற ஒரு இயலாமை, அந்த விடயங்களை கையால் செய்ய முடியாமல் என்பிபி அரசோடு பிரதான பொறுப்பிலே பல காலங்களாக ஜேவிபியோடு இருந்திருந்தாலும் இதனை என்பிபி அரசினுடைய அனுராவுக்கு கூறி அதனை செய்வதற்கு திராணி இல்லாதவரால் இல்லாததால் பல பொய்களையும் பல இழுபாடுகளையும் பல இழுத்தடிப்புகளையும் செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த விடயங்களுக்கு நிச்சயமாக அவரால் நூறு வீத முடிவை பெற்றுக் கொடுக்க முடியாது. காரணம், இது நாட்டோடு தொடர்புடைய விடயம், அத்தனையும் இராணுவத்தோடு தொடர்புடைய விடயம், குற்றவாளி குற்றவாளிகளாக மக்களால் சுட்டிக்காட்டப்படுகின்ற இராணுவத்திலே இப்பொழுதும் பதவிகளிலே பெரிய பதவிகளிலே இருக்கின்றவர்கள் செய்த விடயம் என்பதனால் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு தண்டனையை பெற்றுக் கொடுக்க இலங்கை மக்கள், பெரும்பான்மையின மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். பெரும்பான்மை இனத்தை சார்ந்த அனைத்து கட்சியும் அனுமதிக்காது. அதே வேளையிலே என்பிபி கட்சியாலும் அனுமதிக்க முடியாது. அதே வேளையிலே சந்திரசேகர் அவர்களாலும் இப்படியான விடயங்களை செய்து முடிக்கவே முடியாது என்பது Lanka four ஊடகத்தினுடைய யதார்த்தமான முன்வைப்பாக இருக்கிறது. இந்த செய்தியிலே இருக்கின்ற கருத்துக்கள் சரி தவறு என்பதை நாகரீகமான தமிழிலே உங்களுடைய கொமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கருத்துக்களை பதியவும்.
அங்கே உங்களுக்கு வேறு கேள்விகள் ஏதாவது இருக்குமாக இருந்தால், வேறு எதையாவது அலச வேண்டுமாக இருந்தால், கீழே நாகரிகமாக மக்களுக்கு தேவையான தற்கால இலங்கையிலே நடக்கக்கூடிய விடயங்களை, கேள்விகளை கேளுங்கள். எங்களால் முடிந்தவரை நடுநிலையாக நாங்கள் அலச தயாராக இருக்கின்றோம். இலங்கையன் Lanka four ஊடகம். தொடர்ந்தும் எமது யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தினால் உடனடியாக செய்திகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எங்களுடைய முகநூலையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம். இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.